வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு வானிலை ஆய்வுத்துறை எச்சரிக்கை. லொரி மோதி விபத்து, இளம் பெண் உயிரிழப்பு. மாணவி தற்கொலை, போலீசாருக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. அமைதிக்கான அணுசக்தி திட்டத்தை கைவிட மாட்டோம், ஈரான் ஜனாதிபதி. தொடர்பான இலங்கை செய்திகள். பல மாகாணங்களில் கடுமையான மின்னல் ஏற்படுவதற்கான ஆம்பர் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களிலும் பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் பொழுது மின்னல் தாக்கம் ஏற்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என அவர் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் திறந்த வெளியில் அல்லது மரங்களுக்கு கீழ் நிற்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பான கட்டடங்கள் அல்லது பாதுகாப்பான வாகனங்களில் இருங்கள். வயல்வெளி, தேயிலை தோட்டம், விளையாட்டு மைதானம் மற்றும் நீர்நிலைகள் போன்ற திறந்த இடங்களில் இருப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். திறந்த வெளியில் கைத்தொலைபேசிகளை உபயோகப்படுத்தாமல் இருத்தல் நல்லது. மின்சார உபகரணங்களை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். சைக்கிள், உழவு இயந்திரம் மற்றும் படகு போன்றவற்றை பயன்படுத்துவதை முடிந்தவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள். கடும் காற்றினால் மரங்கள் மற்றும் மின்சார கம்பங்கள் முறிந்து விழுவதற்கு வாய்ப்புகள் காணப்படுவதால் விழிப்புடன் இருங்கள். அவசர நிலைமைகளில் பிரதேச அனர்த்த முகாமைத்துவ அதிகாரியின் உதவியை பெற்றுக் கொள்ளுங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை அத்தியடிவில் உள்ள மிகுந்து சேத் மெதுர சுகாதார விடுதிகளுக்கு சென்று அங்கு தங்கி சிகிச்சை பெற்று வரும் படையினரின் நலன் குறித்து விசாரித்திருந்தார். படையினரை சந்தித்து அவர்களுடன் சுமூகமாக உரையாடலில் ஈடுபட்டு ஜனாதிபதி அங்குள்ள படையினர் வரை ஓவியங்கள் மற்றும் படைப்புகளை பார்வையிட்டார். ஊனமுற்றதாக தெரிவித்த ஜனாதிபதி இது போன்ற ஒரு நிலைமை மீண்டும் ஏற்பட ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் வலியுறுத்தினார். ஊனமுற்ற படையினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் நல்வாழ்விற்காக அர்ப்பணிப்புடன் தொடர்ந்தும் செயற்படுவதற்காகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மிகுந்து செத் மெதுரா சுகாதார விடுதியில் பணிபுரியும் மருத்துவர்கள் தலைமையிலான உத்தியோகத்தர்களுடனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்துக்களையும் பரிமாற்றிக் கொண்டார். படையினருக்கும் மேலும் மருத்துவம் மற்றும் சேவை வசதிகளை வழங்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் HS Sampath Thuyacontha, இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ, மிகுந்த செத் மெதுர பொறுப்பதிகாரி பிரிகேடியர் WGASTS Rajakaruna, இராணுவ சேவைகள் மற்றும் புனர்வாழ்வு பணிப்பாளர் பிரிகேடியர் WAS Wijeyadasa உட்பட சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் ஏனைய பதவி நிலை அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். அத்தனகல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அல்வல வீதியில் ஞாயிற்றுக்கிழமை மோட்டார் சைக்கிள் ஒன்று லொரி மீது மோதி விபத்திற்குள்ளானதில் இளம் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் கலப்பிடமட பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடையவர் பெண் ஆவார். அத்தனகல்லவிலிருந்து அல்வல் நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் ஒன்று முச்சக்கர வண்டியை முந்தி செல்ல முயன்ற போது எதிர் திசையில் வந்த லோரியுடன் மோதியதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் காயமடைந்து வட்டுப்பிட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் வத்துப்பிட்டிவ வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து விபத்துடன் தொடர்புடைய லோரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அத்தனகல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி கற்க 16 வயதான பாடசாலை மாணவி அம்சி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து முழுமையான விசாரணை நடத்திய அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அத்துடன் ஜூலை மாதம் 23ஆம் தேதி அடுத்த கட்ட விசாரணை நடைபெறும் என்றும் மேலதிக நீதிபதி ஃபசன் அமரசேன் தெரிவித்துள்ளார். அதேவேளை மாணவியின் மரணத்திற்கு நீதி கோரி நீதிமன்றம் முன்பாக அமைதி போராட்டம் ஒன்று இன்று காலை இடம்பெற்றது. குற்றவாளிகளை காப்பாற்ற வேண்டாம் எனவும் நீதி கிடைக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட ஸ்லோக அட்டைகளை கைகளில் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாலியல் துஷ்பிரயோகத்தில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மற்றும் தனியார் கல்வி நிலைய பணிப்பாளர் கைது செய்யப்பட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. சிவில் சமூக பாதுகாப்பு அமைப்புகள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தன. உயிரிழந்த மாணவியின் சார்பில் பிரபலமான 4 சட்டத்தரணிகள் முன்னிலையாகியிருந்தனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உள்ள தொடர் மாடி ஒன்றில் இருந்து கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி குறித்த மாணவி குதித்து தற்கொலை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கம்பஹாவில் 12 கிராம் 400 மில்லி கிராம் ஹெரோயின் வைத்திருந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் வேயங்கொட பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடைய பெண் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வேயங்கொட போலீஸ் பிரிவின் மாரபுல பகுதியில் போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு நேற்று மாலை நடத்திய சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கையின் போது போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்து ஒருவர் தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட இளம் பெண்ணின் காதலனே இவ்வாறு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த நபர் வாளால் தாக்கியதில் 2 போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். சந்தேக நபரின் தலைமறைவான காதலனை கைது செய்ய வெயங்கொட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மிலான் ஜெயதிலக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். தெஹிவலை நிதிமல பகுதியிலுள்ள ஒரு கடையொன்றில் மோட்டார் சைக்கிளில் வந்த 2 பேர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த சம்பவம் யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படவில்லை என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கொழும்பு 13 பிளிமெண்டஸ் பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் காயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் நேற்று முன்தினம் இரவு நாராயண்பிட்டி கிங்ஸ் தனியார் வைத்தியசாலைக்கு அருகில் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித்த ஹல்லோலுவை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவன உலக செய்திகள். இஸ்ரேலின் நாளாந்த தாக்குதல்களால் காசா ஒரு கொள்கலமாக மாறியுள்ளது என காசாவின் தென்பகுதியில் பணிபுரியும் பிரிட்டனின் சத்திர சிகிச்சை நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்கள் காரணமாக 130க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என பாலஸ்தீன மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ள நிலையில் மருத்துவர் டொம் பொட்டோக்கர் இதனை தெரிவித்துள்ளார். தெரிவித்ததாவது, இது காசாவின் மற்றொரு பேரழிவின் நாள் என அவர் வீடியோ பதிவில் தெரிவித்துள்ளார். வடக்கிலிருந்து வரும் தகவல்கள், கதைகள் முற்றிலும் கொடூரமானவையாக உள்ளன என குறிப்பிட்டுள்ள அவர், குறிப்பாக இந்தோனேஷியா மருத்துவமனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து வரும் கதைகள் மிகவும் கொடுமையானவையாக உள்ளன என அவர் தெரிவித்துள்ளார். அதாவது இங்கு என்ன நடக்கின்றது என்பதை வார்த்தைகளில் வர்ணிப்பது கடினம், ஜெட் விமானங்களின் தொடர்ச்சியான சத்தத்துடன் என அவர் தெரிவித்துள்ளார். கம்போடியா கொலைகள் என்றால் காசா தற்பொழுது கொள்கலம் என அவர் தெரிவித்துள்ளார். பொதுமக்களிற்கு ஏற்பட்ட தாக்கம் குறித்து குறியிடப்பட்டுள்ள பிரிட்டனின் மருத்துவர், நாங்கள் காலை வரை சத்திர சிகிச்சையில் ஈடுபட்டுள்ளோம், பயங்கரமான வெடிகாயங்களிற்கு சிகிச்சை அளித்து வருகின்றோம் என தெரிவித்துள்ளார். காலில் காயமடைந்தவனும் தோளில் காயமடைந்தவனும் உடலில் வேறு பெருங்காயம் அடைந்தவனும் மருத்துவமனைக்கு வந்து பெண்ணிற்கு அவரது குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் கொல்லப்பட்டுள்ளமை இதுவரை தெரியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எந்த ஒரு அழுத்தத்தினாலும் எங்களது அமைதியான அணுசக்தி திட்டத்தை நாங்கள் ஒருபொழுதும் கைவிட மாட்டோம் என்று ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியன் தெரிவித்துள்ளார். ஈரானின் தலைநகரில் கடந்த தெஹ்ரான் உரையாடல் மன்றத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டத்தை குறிவைத்து தாக்குதல்களை நடத்துவதற்காக அச்சுறுத்தும் அதே வேளையில் ஈரான் அணு ஆயுதங்களை பெறாமல் இருப்பதை அமெரிக்கா உறுதி செய்ய வேண்டும் என்ற டிரம்பின் சமீபத்திய கூற்றிற்கு பதிலளிக்கும் வகையிலேயே ஈரானிய ஜனாதிபதி இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் தொடர்ந்தும் கூறுகையில், நாங்கள் எங்கள் அமைதிக்கான அணுசக்தி திட்டத்திலிருந்து ஒரு பொழுதும் பின்வாங்க மாட்டோம். அவர்கள் என்ன செய்தாலும் நாங்கள் விட்டு கொடுக்கவும் மாட்டோம். ஒரு மனிதன் என்ற வகையில் நான் வற்புறுத்தலை ஏற்க மாட்டேன். அவர்கள் எங்களுக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் நான் பலத்தை நிராகரிக்கின்றேன். பொருளாதார தடைகள் உட்பட எதற்கு ஈரான் பயப்படவில்லை. அவர்கள் எங்களுக்கு தடை விதிக்க விரும்புகிறார்களா? நாங்கள் வாழ்நாள் முழுவதும் தடைகளுக்கு உட்பட்டுள்ளோம். ஈரான் அணு ஆயுதங்களை தேடவில்லை. ஈரானின் மத நம்பிக்கைகள் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதை அனுமதிக்கவில்லை. ஆனால் பரவல் தடை ஒப்பந்தத்தின் உறுப்பினர் என்ற வகையில் சுகாதார, விவசாய, தொழில்துறை மற்றும் பிற முக்கிய துறைகள் அடங்கலாக பல்வேறு நோக்கங்களுக்கு அமைதியான அணு தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தவும் அணு ஆராய்ச்சியை மேற்கொள்ளவும் ஈரானுக்கு உரிமை உண்டு என்றும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. ஆசிய கிரிக்கெட் சங்கம் சார்பில் நடாத்தப்படும் தொடர்களில் இருந்து விலக BCCI முடிவு செய்துள்ளதென தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த மாதம் இலங்கையில் நடைபெறவுள்ள எமர்ஜிங் மகளிர் ஆசிய கோப்பையில் இருந்து விலகுவதாக மின்னஞ்சல் மூலம் BCCI தெரிவித்துள்ளது என கூறப்படுகின்றது. இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே நிலவி வரும் மோதல் போக்கு காரணமாக இந்த முடிவு எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VettriTV News பக்கத்துடன். வணக்கம்.